We the Phoenix.
இப்போ ஒட்டுமொத்தமாக நிதிக்குழு பற்றி பார்ப்போம். நிதிக்குழுவை பற்றி இந்திய அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வந்து இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கான்ஸ்டிடியூஷனல் பாடி, சிஎஸ் போகிறேன், கான்ஸ்டிடியூஷனல் பாடி அண்ட் வந்து ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடியும் கூட, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். கான்ஸ்டிடியூஷனல் பாடி, ஸ்டாச்சுட்டரி பாடி எல்லாமே நிதிக்குழு. ஆக்சுவலாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதிக்குழு வந்து அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பா சாராத அமைப்பா கேட்டால் அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு. ஏன் அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு? அதுக்கான ஆர்டிகல் வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. 280 சரத்து 280 படி தான் நிதிக்குழு அமைக்கப்படுது. நிதிக்குழு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுதுன்னு கேட்டால் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுது. இது அமைப்பது யாருன்னு கேட்டால் குடியரசுத் தலைவர். அமைப்பு வந்து குடியரசுத் தலைவரால் அமைக்கப்படுது. அப்ப நிதிக்குழு குறித்த குறிப்பிடக்கூடிய சரத்து எது? ஆமா, வெரி குட், 280. இது வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுது? 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுது. ஓகே, இதோடைய அந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தோம்னா 1+4 இதான் உறுப்பினர் அமைப்பு. அப்ப அமைப்புன்னு பார்த்தோம்னா 1+4, ஒரு தலைவர், 4 உறுப்பினர்கள். அப்போ படிக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? இப்படி பார்த்து வச்சுக்கணும், 1+4. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கன்னா, நம்ம வந்து உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தை பற்றி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உச்ச நீதிமன்றம்னா 1774ல அமைக்கப்படும், சார் எலிஜா இம்பே தலைமையில். அப்போ வந்து 1+3. திரும்ப 1937ல அமைக்கப்படும், அப்போ 1+6. அப்புறம் திரும்ப 1950 ஜனவரி 28, முக்கியமான ஞாபகம் வச்சுக்கணும், ஜனவரி 28 ஜனவரி 1950ல வந்து 1+7. இப்போ 1+33. இதுதான் வந்து உச்ச நீதிமன்றத்துடைய ஸ்ட்ரக்சர். இப்போ இப்படி படிச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்ன ஆகாது? எத்தனை உறுப்பினர்கள், இது கேள்வி கேட்கும்போது எத்தனை உறுப்பினர்கள், தலைவர் உட்பட எத்தனை உறுப்பினர்கள் அப்படின்னு கேட்கறதுலாம் வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து 4, இது 7, 8, 34. எத்தனை நீதிபதிகள் இருக்காங்கன்னா 34. உச்ச நீதிமன்றத்தில் 34 நீதிபதி இருக்காங்க. ஒரு தலைமை நீதிபதி, 33 நீதிபதி. அது போலதான் இங்க ஒரு தலைவர், 4 உறுப்பினர்கள். இப்ப நிதிக்குழுவை பத்தி பார்த்துருந்தோம். ஆர்டிகல் 280ல குறிப்பிட்டிருக்கு. அடிக்கடி தேர்வுல கேட்கப்பட்ட வினா, நிதிக்குழு பற்றி குறிப்பிடக்கூடிய சரத்து எது? 280. இல்ல இப்படி இனி கேட்கறது வாய்ப்பு இருக்கு. இது எத்தனாவது பட்டியலில் இருக்கு, பகுதியில் இருக்குன்னு கேட்டா பார்ட் நம்பர் 12, 12வது பார்ட்ல இது குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நாம வச்சுக்கணும். ஸோ அதனால வந்து இப்போ நீங்க மெயின்ஸ்லாம் எழுதும்போது ஃபர்ஸ்ட் வந்து part number 12, article number 280, இதை நம்ம ஃபர்ஸ்ட் மெயின் மென்ஷன் பண்ணிடணும். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லணும்னா, இது ஒரு அரசியலமைப்பு அந்தஸ்து பெற்ற அமைப்பு. இது வந்து நிதி ஆணைய சட்டம், நிதிக்குழு சட்டம்னே தனி சட்டமா 1951 நிறுவப்பட்டிருக்கு. அப்ப நிதிக்குழு சட்டம், நிதி ஆணைய சட்டம் எந்த வருஷம் கேட்டால் 1951. இது ரெண்டு நம்ம இதுல சொல்லிக்க போறோம், சரிங்களா? அடுத்து வந்து இது வந்து ஒரு சட்ட அங்கீகாரம் பெற்ற அமைப்பா இல்லையான்னு கேட்டால் சட்ட அங்கீகாரம் பெற்ற அமைப்பு அப்படின்னு சொல்றோம். இதுல வந்து மொத்தம் 1+4, ஒரு தலைவர் 4 உறுப்பினர்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பு. சரி, இப்போ இதோடைய தலைவர் மற்றும் உறுப்பினருடைய தகுதிகளை பத்தி பார்ப்போம். இப்போ வந்து நிதிக்குழு உறுப்பினருடைய தகுதிகள், அவங்க என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து பொது நிர்வாகத்துல அனுபவம் மிக்கவரா அவர் இருக்கணும். அடுத்து 2, உயர்நீதிமன்ற நீதிபதிக்கான தகுதியும் இருக்கணும். இதெல்லாம் வந்து இந்த தகுதிகள் ஏதாச்சும் ஒன்று இருந்தா அதன் அடிப்படையில் நியமிக்கப்படுவாங்க. அடுத்து வந்து அரசாங்க நிதி கணக்கு பற்றிய சிறப்பு அறிவு மிக்கவரா அவர் இருக்கணும். அடுத்து வந்து நிதி நிர்வாக கணக்கு விவகாரங்கள்ல நல்ல அனுபவம் மிக்கவரா இருக்கணும். அடுத்து வந்து பொருளாதார அறிவு மிக்கவரா இருக்கணும். இதுல வந்து ஏதாவது ஒரு தகுதி இருந்தா அதன் அடிப்படையில் வந்து உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவாங்க. ஒவ்வொரு தகுதி அடிப்படையில் ஒரு உறுப்பினர்கள் நியமிக்கப்படுறாங்க. நாங்கள் பார்த்த 1+4 அதன் அடிப்படையில் நியமிக்கப்படுறாங்க. இந்த தகுதிகள் வந்து அவங்கள்ட்ட இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்து வந்து இவங்களுடைய பதவி பிரமாணம், பதவி காலம். இவங்களுக்கு வந்து பதவி பிரமாணம் மற்றும் பதவி காலத்தை பற்றி சொன்னா, இவங்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் தான் இவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாங்க. அடுத்து இவங்களுடைய பதவி காலம் வந்து 5 ஆண்டுகள். பதவி காலம் வந்து 5 ஆண்டுகள். அடுத்து இவங்க தங்களுடைய பதவி வந்து ராஜினாமா செய்யலாம். இவங்க தங்களுடைய பதவி வந்து குடியரசுத் தலைவருக்கு தன்னுடைய ராஜினாமா கடிதத்து மூலியமா அவங்க வந்து ராஜினாமா செய்யலாம். அதே போல வந்து தகுதி நீக்கக்கூடிய அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவருக்கு தான் இவங்களுக்கு இருக்கு. அதே போல இதனுடைய தலைவர், துணைத் தலைவர் எல்லாரும் மறு நியமனத்திற்கும் தகுதியானவங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்ப நிதிக்குழுடைய பணிகள் மற்றும் பரிந்துரைகள். இப்ப நிதிக்குழுடைய பணிகள் மற்றும் பரிந்துரைகளை பத்தி பார்க்க போறோம். இதை பத்தி சொல்லக்கூடிய சரத்து என்னன்னு பார்த்தோம்னா சரத்து 281 அதோடைய பணிகள் மற்றும் பரிந்துரைகளை பத்தி சொல்லுது. எதாவது வகையான பரிந்துரைகள் இது வழங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசுடைய வருமானத்தை வந்து மத்திய மாநில அரசுக்கிடையே பகிர்ந்தளிக்கிறது. அப்ப வரி பகிர்வு அதை பத்தி சொல்றது இது. அதோடைய பகிர்வு, வரி பகிர்வை பத்தி மத்திய மாநில அரசுக்கிடையே வரி பகிர்வை பத்தி சொல்லுது. இதை பார்த்தோம்னா செங்குத்து வரி பகிர்வு, கிடைமட்ட வரி பகிர்வுன்னு சொல்லிட்டு 15வது நிதி ஆணையம் வந்து சில பரிந்துரைகள் கொடுத்திருந்தாங்க. இப்ப கடந்த 15வது நிதி ஆணையத்துடைய வரி பகிர்வு மத்திய மாநில அரசுடைய வருமானத்துல வந்து 41% வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வருமானத்துல 41% பகிரணும்னு சொல்லி 15வது நிதி ஆணையம் தன்னுடைய பரிந்துரையை கொடுத்துச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த நிதி ஆணையம் 14வது நிதி ஆணையம் என்ன சொல்லியிருந்ததுன்னா 42% வரி பகிர்வு செய்யணும்னு சொல்லிருந்துச்சு. இப்போ அந்த 15வது நிதி ஆயோகம் என்ன பண்ணுச்சு? 41ஆ குறைச்சு. என்ன காரணம், அந்த 1% வரி பகிர்வை யாருக்கு கொடுத்தாங்கன்னா புதிதாக உருவாக்கப்பட்ட யூனியன் டெரிட்டரி, அப்போ உருவானிச்சு பாருங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக், அந்த யூனியன் டெரிட்டரிக்கு அதோடைய மேம்பாட்டை கொடுக்கணும்னு சொல்லி அப்போ இருந்த 15வது நிதிக்குழு NK Singh தலைமையிலான 15வது நிதிக்குழு வந்து பரிந்துரை செஞ்சுச்சு. 14வது நிதிக்குழு 42% சொல்லியிருந்தாங்க. ஸோ அது போல இந்த நிதிக்குழுவும் 16வது நிதிக்குழுவும் தன்னுடைய வரி பகிர்வை மத்திய மாநில சொல்லி எவ்வளவு பகிரணும் அப்படிங்கிற பத்தி சொல்லுவாங்க. அதே போல வந்து உதவி மானியம் வழங்குறது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து உதவி மானியம் பத்தின தகவல்களையும் தன்னுடைய பரிந்துரைகளா அதை வழங்கும். அடுத்து வந்து இந்தியாவுடைய திரட்டு நிதி, இந்தியாவுடைய கன்சாலிடேட்டட் ஃபண்டு. ஓகேவா? 3 ஃபண்டு சொல்லுவோம், கன்சாலிடேட்டட் ஃபண்ட், கண்டிஜென்சி ஃபண்ட், அப்புறம் வந்து பப்ளிக் அக்கௌண்ட்ஸ், இப்படி 3 சொல்லுவோம். இதுல வந்து கன்சாலிடேட்டட் ஃபண்டுங்கிறது மொத்தமா எல்லா நிதியும் அங்கதான் குவிக்கப்படும். அந்த நிதியிலேருந்து பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு நிதி ஆதாரங்களை எவ்வாறு வலுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்லுவோம். அப்ப திரட்டு நிதியினுடைய பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு பஞ்சாயத்து அமைப்பின் நிதி ஆதாரம். அடுத்து வந்து நகராட்சி அமைப்புகளுக்கு அதே போல கன்சாலிடேட் ஃபண்ட்லேருந்து நகராட்சி அமைப்புடைய நிதி மேம்பாட்டை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தின பரிந்துரையும் வழங்குவாங்க. அதே போல இது இல்லாம குடியரசுத் தலைவரால பரிந்துரைக்கப்படக்கூடிய பிற விவகாரங்கள் குறித்து, பிற விஷயங்கள் குறித்தின பரிந்துரைகளும் அவங்க வழங்குவாங்க. அப்போ வந்து வருமான வரி, அந்த வரி பகிர்வு, அதே போல உதவி மானியம் வழங்குறது, பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு வந்து நிதியை வலுப்படுத்தினா கூட மேற்கொள்றது, அதே போல நகராட்சி அமைப்புகளுக்கு வந்து நிதி அமைப்பை மேம்படுத்துறதுக்கு மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, அதே போல குடியரசுத் தலைவர் வந்து பரிந்துரை செய்யக்கூடிய பிற விஷயங்களுக்கு வந்து பரிந்துரை செய்யறது, இது போல விவகாரங்கள்ல அவங்க ஈடுபடுவாங்க. அதே போல மாநிலங்களுக்கு உதவித்தொகை வழங்குறது, மாநிலங்களுக்கு உதவி மானியம், மாநிலங்களுக்கு வந்து உதவி தொகை வழங்குறது, அது போல வந்து மத்திய அரசு கேட்கக்கூடிய எல்லா வகையான உதவிகளையும் நிதி சம்பந்தமான எல்லா வகையான ஆலோசனைகளையும் இது வழங்குது. மேலும் வந்து மாநில தொகுப்பு நிதியை, ஸ்டேட் கன்சாலிடேட்டட் ஃபண்டு, மாநில தொகுப்பு நிதியை மேம்படுத்துறதுக்கான ஆலோசனைகளை இது வழங்கும். மாநில தொகுப்பு நிதியை மேம்படுத்துறதுக்கான ஆலோசனை வழங்கும். அதே போல இந்திய அரசுடைய ஒட்டுமொத்த நிதி நிலைமையை மேம்படுத்துறதுக்கான தன்னுடைய பரிந்துரைகளை இந்த அமைப்பு வழங்கும். அதனால இந்த பணிகள் மற்றும் பரிந்துரைகள் பார்த்தோம்னா ஆர்டிகல் 281 சொல்றாங்க. நிதிக்குழுவை பத்தி தான் அடிக்கடி கேட்கறது ஆர்டிகல் 280, அதை மட்டும் நான் வச்சுங்க. ஓகேங்களா? இது ஒரு தலைவர் யாரு? அதான் நம்ம 16வது நிதிக்குழு தலைவர் யார் சொன்னோம்? ஆமா, அவர் தான் அரவிந்த் பனகாரியா. 15வது நிதிக்குழு தலைவர் NK Singh. 14வது நிதிக்குழு தலைவர் வந்து YV Reddy, ஞாபகம் வச்சுங்க. YV Reddy வந்து 14வது நிதிக்குழுடைய தலைவர். இது போல வந்து கடந்த ஒரு 5-6 நிதிக்குழுவை பார்த்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், பொறுத்துகளை கொடுத்து கேட்டா நம்ம வந்து பொறுத்து தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம நிதிக்குழுடைய பணிகள் மற்றும் பரிந்துரைகள் பார்த்தோம். இப்போ நிதிக்குழு வந்து தன்னுடைய பரிந்துரைகளை என்ன பண்ணோம் அப்படின்னா, நிதிக்குழுடைய பரிந்துரைகள் பாருங்க, பரிந்துரைகள் அவங்க தயார் செய்யறாங்க. இதை யார்கிட்ட கொடுப்பாங்கன்னு பார்த்தா குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாங்க. அவர் என்ன பண்ணுவாரு, அதை வந்து பாராளுமன்றத்துல சமர்ப்பிப்பாங்க. குடியரசுத் தலைவர் வந்து இந்த பரிந்துரை வந்து பாராளுமன்றத்தை சமர்ப்பிப்பாங்க. பாராளுமன்றம் வந்து அந்த ஒவ்வொரு அவையிலும் அதை பத்தின விவாதங்களை எடுத்துக்கும், பாராளுமன்றத்துல சமர்ப்பிப்பார். அப்ப பரிந்துரைகள், நிதிக்குழுடைய பரிந்துரைகள், எஃப்சி சொல்லுவோம், ஃபைனான்ஸ் கமிஷனுடைய பரிந்துரைகள், அதை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிப்பாங்க. அது அப்படியே நேராக வந்து பாராளுமன்றத்தின் இரண்டு அவையிலையும் சமர்ப்பிக்கப்படும். என்ன ஒரு கட்டாயம் இல்லைன்னா, இதன் பரிந்துரைகளை பாராளுமன்றம் நடைமுறைப்படுத்த வேண்டுங்கிற கட்டாயம் இல்லை. ஓகேங்களா? பாராளுமன்றத்துக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இதான் வந்து நிதிக்குழுவை பத்தி நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். சரி, ஓகே. நான் சொன்ன மாதிரி வந்து நிதிக்குழுவோட இந்த 10வது நிதிக்குழுல இருந்து ஆட்கள் தெரிஞ்சிருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சொன்னோம் 10 வந்து கேசி நியோகி. முதல்ல எப்பவுமே நியூவா இருக்கும், அதனால நியோகி. ஒன்னாவது நிதிக்குழு வந்து அதான் நியூ, ஒண்ணுனா நியோகி. அதே போல 10வது நிதிக்குழுவோட தலைவர் வந்து பந்த், கேசி பந்த். 10னா பந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 வந்து பந்த். அதே போல வந்து 11 குஸ்ரோ, ஏஎம் குஸ்ரோங்கிறது தான் 10வது 11வது நிதிக்குழுவோட தலைவர் வந்து ஏஎம் குஸ்ரோ. அடுத்து 12வது நிதிக்குழுவோட தலைவர் வந்து சி ரங்கராஜன். கேள்விப்பட்டிருப்போம், நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். தமிழக அரசுடைய முக்கிய கமிட்டி ஒன்று அமைச்சிருப்பாங்க, அதுல வந்து சி ரங்கராஜன் பேர் இருக்கும், அவர் தான் அவரு சி ரங்கராஜன். அடுத்து வந்து 13வது நிதிக்குழு தலைவர் வந்து டாக்டர் விஜய் எல் கேல்கர். இவர் வந்து 13வது நிதிக்குழுடைய தலைவர் விஜய் எல் கேல்கர். 14வது நிதி ஆணையத்தின் தலைவர் நம்ம இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம், doctor YV Reddy. YV Reddy RBI governor அந்த. அடுத்து 15வது நிதி ஆணையத்தின் தலைவர் NK Singh. இப்ப இருக்கிறது வந்து 16வது நிதி ஆணையம், அதோடைய தலைவர் அரவிந்த் பனகாரியா. சரிங்களா? இந்த ஆட்கள் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா கண்டிப்பா இதுல இருந்து வந்து பொருத்துகளை கொடுத்து கேட்கலாம், இல்ல வந்து தவறான இணை இது சரியான இணை எதுன்னு கேட்டா நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருந்துக்கணும். 10னா பந்து, நியூனா நியோகி, 11 குஸ்ரோ, 12 ரங்கராஜன், 13 விஜய், 14 YV Reddy, 15 NK Singh நம்மளுக்கு தெரியும். 16வது நிதி ஆணையம் அரவிந்த் பனகாரியா. அடி கேட்கறதுக்கு நீ வரக்கூடிய தேர்வுல கண்டிப்பா கேட்பாங்க, தயாரா இருக்கணும். நன்றி.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.